பாதாள அரண்மனைக்குள் பூதத்திடம் சிக்கிக் கொண்ட இளவரசன் தனக்கு கேடு செய்தவருக்கும் நன்மைகள் செய்த மகானின் கதையை சொல்ல ஆரம்பித்தான். முன்னொரு காலத்தில் பாரசீக நாட்டில் மகான் ஒருவர் வாழ்ந்து வந்தார். இந்த மகானின் வீட்டுக்கு பக்கத்தில் அவர் மீது பொறாமை எண்ணம் கொண்ட ஒருவனும் வாழ்ந்து வந்தான். மகானை தேடி பக்தர்கள் தினமும் வருவதும் அவரது காலில் விழுந்து அவர்கள் ஆசி வாங்குவதும் அவனுக்கு பிடிக்கவில்லை. அந்த மகானுக்கு மட்டும் இப்படி ஒரு வாழ்வு எப்படி கிடைத்தது என்று தனக்குள் பொறுமிக் கொண்டிருந்தான். அதே நேரம் அந்த மகானுக்கு எப்படியெல்லாம் தொல்லைகள் கொடுக்க முடியுமோ அதையும் கூடவே செய்து வந்தான். அந்த பொறாமைக்காரன் தன் மீது பொறாமை எண்ணம் கொண்டு வேண்டும் என்றேதான் இப்படியெல்லாம் செய்கிறான் என்பது அந்த மகானுக்கும் தெரியும். ஆனாலும் அவனுக்கு காலம் உரிய பதிலை சொல்லும் என்று பொறுமையாக இருந்தார். யார் உங்களுக்கு தீங்கு செய்தாலும் அவருக்கு நன்மையையே செய்து பழகுங்கள் என்று தன்னை தேடி வரும் பக்தர்களுக்கு உபதேசம் செய்து வந்த அவர் தன்னுடைய வாழ்க்கையிலும் அதை தவறாமல் பின்பற்றி வந்தார். அதனால்தான் அந்த பக்கத்து வீட்டு பொறாமைக்காரன் மீது அவர் கோபம் கொள்ளவில்லை. மாறாக அவன் அறியாமையை நினைத்து வருந்தத்தான் செய்தார். ஆனாலும் அந்த மகானை தொந்தரவு செய்வதையே தன்னுடைய தொழிலாக மாற்றினான் அந்த பொறாமைக்காரன். ஒரு கட்டத்தில் அந்த மகானுக்கு மட்டுமின்றி அவரை பார்க்க வரும் பக்தர்களுக்கும் தொந்தரவு செய்ய ஆரம்பித்தான். அதனால் அந்த மகான் அப்படி ஒரு முடிவுக்கு வந்தார். அவன் வீட்டுக்கு அருகில் நாம் ஆசிரமம் அமைத்து வசிப்பதால் தானே அவன் நம்மை தொந்தரவு செய்கிறான். பக்கத்தில் மனிதர்களே இல்லாத காட்டு பகுதிக்குள் போய்விட்டால் இந்த பிரச்சனைகள் எல்லாம் வராதே என்று யோசித்தவர் உடனடியாக தன்னுடைய ஆசிரமத்தை அருகில் இருந்த காட்டுப்பகுதிக்கு மாற்றினார். அங்கே ஒரு குடிசை ஏற்படுத்தி கொண்டு பக்தர்களை சந்திக்க ஆரம்பித்தார். புதிய இடத்துக்கு வந்த மகானை தேடி அப்பகுதி மக்கள் எல்லாம் வர ஆரம்பித்தார்கள். இதற்கிடையில் அந்த பகுதியை ஆட்சி செய்து வந்த குறுநில மன்னன் ஒருவித வினோத பிரச்சனையில் சிக்கி மன அமைதியை இழந்து தவித்து வந்தான். அவனுக்கு அழகான மகள் ஒருத்தி இருந்தாள். இளம் பெண்ணான அவள் மிகுந்த பேரழகி. அவளை இன்னொரு நாட்டு இளவரசனுக்கு சுயம்வரம் செய்து பார்க்கலாம் என்று அந்த மன்னன் நினைத்தால் அவள் பேய் பிடித்தவள் போல் சுயபுத்தி இழந்த நிலையில் காணப்பட்டாள். எப்போதும் தலைவிரி கோலத்தில்தான் அவள் இருப்பாள். சில நேரங்களில் என்ன செய்கிறோம் என்பதே அவளுக்கு தெரியாது. அவளது நோயை குணப்படுத்த பல தேசங்களிலிருந்து மருத்துவர்களையும் மந்திரவாதிகளையும் வரவழைத்து பார்த்தார் மன்னர். ஆனால் யாராலும் அந்த பெண்ணின் மனநோயை குணப்படுத்த முடியவில்லை. அந்த பெண்ணின் மனநோய் பாதிப்பு நாட்கள் போக போக அதிகமானதே தவிர குறைந்த பாடில்லை.
இந்த சூழ்நிலையில்தான் காட்டுப்பகுதிக்கு குடியேறிய மகான் பற்றி கேள்விப்பட்டான் அந்த மன்னன். அந்த மகான் பற்றி மன்னரிடம் கூறிய அமைச்சர் ஒருவர், அவரிடம் நம் இளவரசியை அழைத்து சென்றால் அவளுக்கு ஏற்பட்டுள்ள நோயை குணப்படுத்த முடியும் என்று நம்புகிறேன் என்றார். பல தேசங்களிலிருந்து வந்த மருத்துவர்களிடமும் மந்திரவாதிகளிடமும் அவளை காண்பித்து விட்டோம். இவர் நம் நாட்டில்தானே இருக்கிறார், அவரையும் ஒரு நாள் சென்று பார்த்து விடுவோம் என்று சொன்னார் மன்னர். மறுநாளே தனது ஒரே மகளை அழைத்து கொண்டு காட்டுப்பகுதியில் வசித்து வரும் மகானை பார்ப்பது என்று முடிவு செய்தார். இந்த தகவலை அந்த மகான் ஏற்கனவே இருந்த ஆசிரமத்துக்கு பக்கத்தில் வசித்து வந்த பொறாமைக்காரனும் அறிந்தான். இப்போது நாட்டின் மன்னனை தேடி வரும் அளவுக்கு நீ வளர்ந்து விட்டாயா? உன்னை என்ன செய்கிறேன் பார் என்று அக்கணமே ஆக்ரோஷமாகி காட்டுக்கு புறப்பட்டான் அந்த வீணாய் போன பொறாமைக்காரன். மன்னர் அங்கு வந்து சேர்வதற்கு முன்பாக இவன் அதிகாலையிலேயே மகானின் குடிசைக்கு வந்துவிட்டான். மகான்கள் தான் அதிகாலையிலேயே எழுந்து நித்திய கடமைகளை முடித்து விடுபவர்களாயிற்றே. இந்த பொறாமைக்காரன் அங்கே வந்தபோது அவனை எல்லா பக்தர்களையும் வரவேற்பது போல் முகமலர்ச்சியோடு வரவேற்றார் அந்த மகான். நீண்ட நாட்களுக்கு பிறகு அவரை நேரில் பார்த்த பொறாமைக்காரன் திடீரென்று நல்லவன் போல் நடித்தான். நான் உங்களுக்கு நிறைய தொந்தரவுகள் செய்துவிட்டேன், அதற்காக நீங்கள் என்னை மன்னிக்க வேண்டும் என்று சொன்னவன் மகான் முன்பு சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கினான். இனி நீ மனம் வருந்த வேண்டாம், உன்னை நான் மன்னித்தேன், அந்த இறைவனும் உன் மனதை புனிதப்படுத்துவார் என்று அந்த பொறாமைக்காரனுக்கு ஆசி வழங்கினார் மகான். அப்போது மகான் அருகில் நெருங்கி வந்தவன், உங்களிடம் ரகசியம் ஒன்றை சொல்ல வேண்டும், கொஞ்சம் தனியாக வரலாமா என்று அழைத்தான். அவன் கெடுதல் தான் செய்ய போகிறான் என்பது தெரியாத மகானும் அவன் சொன்னபடியே அவனுடன் தனியாக நடந்து வர ஆரம்பித்தார். மகானின் குடிசைக்கு சற்று தொலைவில் அமைந்திருந்த யாரும் பயன்படுத்தாத சேதமடைந்து கிடந்த பழங்கால கிணற்றுக்கு பக்கத்தில் அவரை அழைத்து வந்தான் அந்த பொறாமைக்காரன். மகானும் அவனை நம்பி அந்த கிணற்றுக்கு அருகில் வந்தார். இருவரும் அந்த கிணற்றுக்கு அருகில் நின்று பேசிக் கொண்டிருந்த போது சட்டென்று அந்த மகானை பிடித்து அந்த பாழும் கிணற்றுக்குள் தள்ளினான் பொறாமைக்காரன். வந்த வேலை முடிந்ததும் தன்னுடைய ஊருக்கே ஓடி போனான். பத்து வருடங்களுக்கு முன்பு இந்த ஊரில் இருந்த ஒரே செல்வந்தன் நான் தான். என்னைதான் இந்த ஊர் மக்கள் தேடி வருவார்கள், கெஞ்சுவார்கள், காலில் விழுவார்கள். அவர்களுக்கு அஞ்சோ பத்தோ பிச்சை போடுவேன். நீ வந்த பிறகுதான் அவர்கள் என் வீட்டுக்கு வருவதில்லை. எனக்கு கிடைத்த கௌரவம் எல்லாவற்றையும் நீ ஒரே நாளில் தட்டி பறித்தாய். ஒரு நாள் பிச்சைக்காரனாக வந்த நீ இன்று இவ்வளவு செல்வாக்கு உள்ளவனாக மாறிவிட்டாய். ஆயிரம் ஏக்கர் இடம் வைத்துள்ள நான் செல்வந்தனாக இருக்கலாம். ஒன்றுமே இல்லாத பிச்சைக்காரனான நீ எனக்கு கிடைத்த கௌரவத்தை தடுத்தால் நான் உன்னை சும்மா விடுவேனா? பணக்காரனான அந்த பொறாமைக்காரன் அந்த மகானை பழிக்கு பழி வாங்கிவிட்டதாக நினைத்து தனக்குள் மகிழ்ந்தான்.
நல்லவர்களுக்கு சோதனைகளை தரும் கடவுள் அவர்களை கைவிட மாட்டார் அல்லவா? பொறாமைக்காரனால் பாழும் கிணற்றுக்குள் தள்ளிவிடப்பட்ட அந்த மகான் இறைவன் அருளால் காப்பாற்றப்பட்டார். அவரை காப்பாற்றியது தேவகன்னியர். விண்ணகத்தில் வாழக்கூடிய அந்த தேவகன்னியர் மண்ணகத்திற்கு வரும்போது தண்ணீர் இல்லாத அந்த பாழும் கிணற்றுக்குள் வந்து ரகசியமாக சந்தித்து பேசுவது வழக்கம். அப்படி அவர்கள் கிணற்றுக்குள் இருக்கும் போதுதான் அந்த மகான் கிணற்றுக்குள் தள்ளிவிடப்பட்டார். மகானின் உடல் பாறையில் மோதுவதற்கு முன்பாக இவர்களே தாங்கி பிடித்துக் கொண்டார்கள். கிணற்றிலிருந்து அவரை வெளியே கொண்டு வந்தார்கள். தங்களுடைய ஞான திருஷ்டியால் நடந்த எல்லாவற்றையும் அறிந்தார்கள். இந்த மகானின் புகழை விரும்பாத பொறாமைக்காரன் தான் அவரை இந்த நிலைக்கு ஆளாக்கி இருக்கிறான் என்பதை தெரிந்து கொண்டவர்கள் அன்றைய தினம் காலையில் நாட்டின் மன்னன் தன்னுடைய மகளை குணப்படுத்த இந்த மகானை தேடி வர இருப்பதையும் அறிந்தார்கள். அரசகுமாரியின் மனநோயை குணப்படுத்தும் மந்திரத்தையும் அந்த மகானின் காதில் உபதேசம் செய்து அந்த மந்திரம் தக்க சமயத்தில் அவருக்கு பயன் தரட்டும் என்று ஆசீர்வதித்தார்கள். பிறகு மயக்க நிலையில் இருந்த மகானை வான் வழியாக தூக்கி சென்று அவரது குடிசைக்குள் கிடத்திவிட்டு விண்ணகம் சென்று விட்டார்கள். சிறிது நேரத்தில் மயக்கம் தெளிந்து எழுந்தார் மகான். குடிசைக்கு வெளியே ஒரே ஆரவாரமாயிருந்தது. நாட்டின் மன்னர் அமைச்சர்கள் உள்ளிட்ட பரிவாரங்களோடு தன்னுடைய மகளை அழைத்து வந்து கொண்டிருந்தார். பல்லக்கில் வந்த மன்னர் மகானின் குடிசையை அடைந்ததும் கீழே இறங்கினார். மகானை தலைகுனிந்து வணங்கி மரியாதை செய்தார். பதிலுக்கு மகானும் மன்னனை ஆசிர்வதித்து வரவேற்றார். தன்னுடைய மகளுடைய நோய் பாதிப்பு பற்றி மகானிடம் கூறி, நீங்கள்தான் அவளை எப்படியாவது குணப்படுத்த வேண்டும் என்று வேண்டினார். அரசகுமாரியின் அருகில் வந்த மகான் கண்களை ஒரு கணம் மூடினார். சற்று நேரத்துக்கு முன்பு தேவகன்னியர் உபதேசம் செய்த மந்திரம் அவருக்கு ஞாபகம் வந்தது. கூடவே அந்த பொறாமைக்காரன் கிணற்றுக்குள் தன்னை தள்ளிவிட்டாலும் தேவகன்னியர் தன்னை காப்பாற்றியதையும் அறிந்து கொண்டார். எல்லாம் இறைவன் அருளால் நல்லதாகவே நடந்திருக்கிறது என்று எண்ணிய மகான் தேவகன்னியர் உபதேசம் செய்த மந்திரத்தை கொண்டு அரசகுமாரியின் நோயை குணப்படுத்த முயன்றார். தாம் வளர்த்து வரும் கருப்பு பூனை ஒன்றை பிடித்து வரச் செய்தார். அந்த பூனையின் வாலிலிருந்து மூன்று முடிகளை மட்டும் பிடுங்கி எடுத்தவர் நெருப்பு கொண்டு வரச் செய்து அதில் அந்த பூனையின் வால் முடிகளை போட்டார். அக்கணமே அந்த நெருப்பிலிருந்து குபுகுபுவென்று புகை கிளம்பியது. அந்த புகையை அரசகுமாரியின் முகத்துக்கு அருகில் காண்பித்தவர் தேவகன்னியர் உபதேசம் செய்த வேத மந்திரங்களையும் உச்சரித்தார். முதலில் ஆக்ரோஷமாக நடந்து கொண்ட அரசகுமாரி சிறிது நேரத்தில் அப்படியே அமைதியாகி மயக்கமடைந்தாள்.
பிறகு தன்னுடைய கமண்டலத்திலிருந்த புனித நீரை அப்பெண்ணின் முகத்தில் தெளித்தார். அங்கே அதிசயம் நிகழ்ந்திருந்தது. ஒருவித மனநோய் பாதிப்பில் தவித்து வந்த அரசகுமாரி பூரண குணம் அடைந்தாள். தன்னுடைய மகளின் தீராத நோயை குணப்படுத்துவோருக்கு பாதி ராஜ்யத்தை தருவதாக ஏற்கனவே மன்னர் அறிவித்திருந்தார். அதனால் அந்த மகானுக்கு தன்னுடைய ஒரே மகளை திருமணம் செய்து வைத்து அவரை நாட்டின் மன்னராக்கி கொண்டார். இப்போது மன்னராகிவிட்ட மகானை நேரில் காண்பதற்காக செல்வந்தனான அந்த பொறாமைக்காரன் மறுபடியும் தேடி வந்தான். அவன் தனக்கு தீராத தொல்லைகள் கொடுத்ததோடு கொலை செய்யவும் முயன்றவன் என்பது இப்போது மன்னனாகிவிட்ட மகானுக்கு நன்றாகவே தெரியும். மன்னராகிவிட்ட பின்னரும் அந்த மகானின் மனநிலையிலேயே அவர் இருந்தார். முகமலர்ச்சியோடு அந்த பொறாமைக்காரனை வரவேற்றார். அவன் அவர் முன்பு சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கி எழுந்தான். இந்த மனித பதரை மன்னித்து விடுங்கள். கடந்த பத்து ஆண்டுகளாக உங்களுக்கு நான் கொடுத்த தொல்லைகள் ஏராளம் ஏராளம். என்னுடைய அறியாமையாலும் பண திமிரிலும் அப்படி ஒரு காரியத்தை செய்துவிட்டேன். என்னை நீங்கள் மன்னிக்க வேண்டும் என்று கெஞ்சி கதறினான். அப்போது மன்னனான அந்த மகான் என்ன சொன்னார் தெரியுமா? மகனே, இன்று நான் இந்த நாட்டின் மன்னனாகி இருக்கிறேன் என்றால் அதற்கு காரணமே நீதான். உன்னை நான் எதற்காக மன்னிக்க வேண்டும்? நீ எனக்கு நல்லதுதானே செய்திருக்கிறாய். உன் வீட்டுக்கு அருகில் நான் வசித்த போது நீ தொடர்ந்து தொல்லைகள் கொடுத்ததால் தான் நான் காட்டுக்குள் போனேன். அங்கேயும் வந்து நீ என்னை கொல்ல நினைத்ததால் தான் எனக்கு தேவ கன்னியர் ஆசீர்வாதம் கிடைத்தது. அதனால்தான் மன்னரின் மகளையும் தீராத நோயிலிருந்து காப்பாற்ற முடிந்தது. ஏன் இப்போது நான் இந்த நாட்டின் மன்னனாக இருப்பதற்கும் நீ ஒருவன் தான் காரணம். கூட்டி கழித்து பார்த்தால் நீ எனக்கு நல்லதுதான் செய்திருக்கிறாய். இப்படி சொன்ன மன்னரான அந்த மகான் மனம் திருந்துவிட்ட அந்த பொறாமைக்காரனை ஒரு நண்பனாக கட்டிப்பிடித்து அவனுக்கு நன்றிகள் பல சொன்னார். சர்வ வல்லமை கொண்ட பூதமே தனக்கு தீங்கு செய்த அந்த பொறாமைக்காரனை அந்த மன்னரான மகான் எப்படி மன்னித்தாரோ அதே போல் நீ என்னை மன்னிக்க வேண்டும் என்று தன்னை கொல்ல வாளை ஓங்கிய பூதத்திடம் கூறி முடித்தான் அந்த இளவரசன். ஆனால் அந்த பூதமோ அவனை கொல்வதில் உறுதியாக இருந்தது. அட மானிட பதரே, கதை சொல்லி என்னை ஏமாற்ற பார்க்கிறாயா? எனக்கு துரோகம் செய்த உன்னை நான் மன்னிக்க மாட்டேன் என்று சொன்ன பூதம் அந்த இளவரசனை தூக்கி கொண்டு வான்மார்க்கமாக ஒரு காட்டுக்குள் வந்திறங்கியது. எனக்கு துரோகம் செய்த நீ இப்போதே கிழட்டு குரங்காய் மாறுவாயாக என்று சபித்துவிட்டு கருப்பு நிறம் கொண்ட பொடியை என் மீது தூவியது. அக்கணமே நான் கிழட்டு குரங்காக மாறிப்போனேன். வினோத பெண்களிடம் சிக்கிக்கொண்ட இரண்டாவது குருடன் தன்னுடைய கதையை இப்போது சொல்லிக் கொண்டிருக்கிறான். இதன் தொடர்ச்சியை அடுத்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. எப்போதும் எங்கேயும் இணைந்திருக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் நோட்டிபிகேஷன் பட்டனையும் ஆன் பண்ணிக்கோங்க.